ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? காரைக்குடியிலேருந்து கார்த்திகா. நம்ம காரைக்குடியில் கோடை விடுமுறைக்கு குழந்தைகளுக்காக சூப்பர் என்ஜாய்மெண்ட் அப்படின்னா கடல்கன்னி பொருட்காட்சி. இந்த கடல்கன்னி பொருட்காட்சி குழந்தைங்கள் எல்லாம் வந்து பார்க்குறதுக்கு ஃபிஷ்ஷு ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி நிறைய விளையாட்டு விஷயங்களும் அங்கே குழந்தைங்களுக்காக இருக்குது. நாங்களும் போயிருந்தோம். ஃபிஷ் பார்த்தீங்கன்னா நல்ல கூடார மாதிரி அமைச்சு நிறைய வகையான மீன்கள் அங்கே, கலர் மீன்களும் சரி, நிறைய வண்ண மீன்களும் சரி, பெரிய மீன்களும் சரி, நிறையவே வச்சுருந்தாங்க. அந்த கூடாரத்துக்குள்ளே நம்ம போகும்போது பெரிய ஃபாரினில் நம்ம இருந்த ஒரு ஃபீல் எனக்கு இருந்துச்சு. உங்களுக்கெல்லாம் எப்படி இருந்துச்சுன்னு தெரியல. இது வரைக்கும் காரைக்குடியில் இருக்கிறவங்க குழந்தைங்கள மேக்ஸிமமாக கூட்டிகிட்டு போயிருப்பீங்க. நான் சண்டே கூட போகல, மண்டே தான் போயிருந்தேன். பட் மண்டேயே அவ்வளோ அளவுக்கு கூட்டம் நிறைய இருந்துச்சு. ஃபேமிலியில் இருக்கிற பெரியவங்கலேருந்து சின்னவங்க வரைக்கும் எல்லாருமே இங்கே வந்திருந்தாங்க. அவங்க சாப்பிட்றதுக்குள்ள எல்லா விஷயமும் இங்கே கிடந்துச்சு. மசால் பொரி, பேல் பொரி, பானிபூரி, அதுக்கப்புறம் பாம்பே அப்பளம், ஐஸ்கிரீமு, நிறைய விஷயங்கள் அங்கே இருந்துச்சு. எல்லாருமே வாங்கி சாப்பிட்டுட்டு தான் இருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம 80 90 கிட்ஸில் வந்து சாப்பிட்ற சின்ன குழந்தைங்க சாப்பிட்ற விஷயங்கள் எல்லாமே இங்கே இருந்துச்சு. அதாவது நம்ம சாப்பிட்ருப்போம் இல்லையா, காசு மிட்டாய், தேன் மிட்டாய், பஞ்சு மிட்டாய், இந்த மாதிரி சிவப்பு மிட்டாய், ஆரஞ்சு மிட்டாய், இது எல்லாமே அங்கே வந்து வச்சிருந்தாங்க. அங்கே ஹைலைட் பார்த்தீங்கன்னா இந்த கடல் கன்னி உடை அணிந்து மூன்று பெண்கள் வந்து நீரில் கடல் கன்னிகள் மாதிரி உலா வந்தது தான் அந்த கடல் கன்னியோடைய பெரிய ஹைலைட் அப்படின்னு சொல்லலாம். போனவங்க பார்த்துருப்பீங்க, அவங்களுமே நீருக்குள்ள நிறைய நேரம் இருந்து பிள்ளைங்க கிட்ட எல்லாம் விளையாண்டுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் நம்ம உள்ள போன பிறகுதான் மற்ற விஷயங்களை எல்லாம் நம்ம பார்க்க முடியுது. விளையாட்டா இருக்கட்டும், உணவுப் பொருட்களா இருக்கட்டும், எல்லாமே அதுக்குள்ளதான் இருக்கு. அது மட்டும் இல்லாம நம்ம பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய சின்ன சின்ன விஷயங்கள், பீங்கான் கப்புகளா இருக்கட்டும், குழந்தைகளுக்குள்ள கிளிப்ஸு, குட்டி பேக்கு, இந்த மாதிரி நிறைய வீட்டு உபயோகப் பொருட்களுமே அங்கே கிடச்சிச்சு. நாங்களுமே வந்து ஒரு பேல்பூரியை வாங்கி சாப்பிட்டுட்டு வெளியில வந்தோம். உள்ள போனால் சரியான என்டர்டெயின்மெண்ட் தான். ஆனால் கையில் நமக்கு பணம் நிறைய இருக்கணும், அதுதான் விஷயம். நீங்களும் போயிருப்பீங்க, நானும் போயிட்டு வந்தாச்சு. நீங்க போயிட்டு வந்துட்டீங்கன்னா உங்களுடைய கருத்துக்களை இதில் பதிவிடுங்க. பாய்.
மாத்தூர்.
நான் போனதே இல்லப்பா.
அம்மா, எல்லாரும் தான் போனா ஒரு ட்ரிப்பு. அப்புறம் அப்பா கத்துனா.
நீ போ, நானா வரலப்பா தாடி.